எல்லாரும் அமைதியா நிற்கிறீங்க. ஒரு ஆள் வாதம் இருந்தா 100 பேரும் பேசுவீங்க. யாரு பேசுறது யாரும் தெரியும்.
அம்மா, முதல்ல எங்க கோரிக்கை என்ன அப்படின்னா, கவனிங்க, என்ன கோரிக்கை அப்படின்னா, எதனால இது நேரிட்டது? நம்பர் 1 கொஸ்டின், எதனால? முதல்ல வந்து ஒரு வியாதி வந்துச்சுன்னா அந்த வியாதி எதனால வந்துச்சுன்னு தெரியணும். தெரிஞ்சா அதுக்கு வைத்தியம் பண்ண முடியும். இது எதனால வந்துச்சு நீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க அவங்க சொல்லட்டும்.
ஏற்கனவே உடைஞ்சிருக்கு.
இது எதனால இந்த சம்பவம் நடக்குது? இது வந்து நாலாவது வாட்டி அப்படிதானே? உங்களுக்கு தெரிஞ்ச நாலாவது வாட்டி, நாலாவது வாட்டி இந்த பாலம் உடைய எதனால? ஏமா ஒரே ஒரு கேள்வி, பேசிக் கொஸ்டின், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எதனால இந்த பாலம் உடையுது?
இதுக்கு முன்னாடி உடஞ்சதில்ல, அப்போ இதே தானே சொல்லியிருந்தீங்க. அப்போ என்ன சொன்னாங்க கம்பெனிக்காரங்க?
அவங்க சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க, எதனால பாலம் உடையுது? நீங்க
அவங்க நிக்கட்டு நிக்கட்டு.
ஹெவி லோடு போறனால அப்படிதானே? அப்ப அதிகனரக வாகனங்களை இந்த பாலம் வழியாக கேரளாவுக்கு கடத்துறாங்கல்ல, 80 லோடு 80 டன் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அப்ப அந்த ஹெவி லோடு
அதனால அந்த பாலம் உடையுது அப்படித்தானே? அப்ப அதை ஸ்டாப் பண்றதுக்கு நடவடிக்கை எடுத்தா தானே நீங்க அடுத்த வைத்தியம் செய்தாலும் சரியாகும். நீங்க இப்ப வந்து ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு போயிருவீங்க, அது நிரந்தர சொல்யூஷன் கிடையாது. இந்த கனிம வள கடத்தலை பேன் பண்ணா மட்டும்தான், அதான் ரூட் காஸ். அதை வந்து நீங்க ரெக்டிஃபை பண்ணாம மேற்கொண்டு நீங்க மேல் மூச்சு பண்ணாலும் ஒரு பூச்சி போட்டாலும் அதனால எந்த பயனும் கிடையாது. எனவே எங்களோட கோரிக்கை என்னன்னா, கனிம வள கடத்தலை முற்றிலுமாக தடை செய்யணும்.
இந்த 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 பாலம் வழியா போகக்கூடாது, பாலம் வழியா போகக்கூடாது,
இந்த பாலம் வழியா போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற எங்களோட கோரிக்கை. அதுவும் இந்த பாலத்தை குறிப்பா போகவே கூடாது, போகவே கூடாது.
இந்த பாலம் வழியா போகக்கூடாது. போக போக திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
இதை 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 வந்து தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தா நாங்க போராட்டத்தை கலைப்போம், இல்லைன்னா நாங்க தொடர்ச்சியா போராடுவோம்.
இல்லை, அவங்க நெடுஞ்சாலைத்துறை இதுக்கான பாலத்துக்கான உறுதித்தன்மை அவங்க தானே சொல்லணும்.
கண்டிப்பா நாங்க கலெக்டருக்கு ரிக்வெஸ்ட் கொடுப்போம் சார்.
சரி,
கலெக்டருக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்து அவங்க கலெக்டர் தான் முடிவு பண்ணணும். நாங்க கொடுத்து
அப்ப இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதா எனக்கு?
நெடுஞ்சாலைத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இதுக்கு எங்களுக்கு எங்க
பாலம் உடஞ்சிருக்கு, அது உறுதித்தன்மையை சொல்ல வேண்டிய அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா?
ஆமா, அது எங்களோட ஹையர் ஆபீசர் வந்து வருவாங்க, அவங்க பார்த்து.
இருக்குல்ல. அப்போ அதை நீங்கள் பண்ணுங்க, அதை நாங்கள் கலெக்டருக்கு சொல்கிறோம். இல்லை, பாலம் வண்டி போகக்கூடாதுங்கிறத நான் கலெக்டருக்கு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து உறுதித்தன்மை சொல்ல வேண்டிய அதிகாரம் இருக்குல்ல, அப்போ அந்த உறுதித்தன்மைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
ஆமா, அது கண்டிப்பா.
ஏன்னா இது ரெண்டாவது வாட்டி, போன வாட்டி உடஞ்சி ஒரு 2 மாதத்துக்குள்ளாடி திரும்பவும் உடையுது.
ஆமா,
அப்போ அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க.
கண்டிப்பா சார்.
அதை நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கலைஞ்சு போயிடும்.
இதுல ஒரு உயிர் போனா என்ன மேடம்?
ஆமா சார், எங்களோட சீஃப் இன்ஜினியர்,
இது
நில்லு நில்லு.
எங்களோட ஹையர் ஆபீசரே சீஃப் இன்ஜினியர் தான். அவர் இன்னைக்கு ராத்திரி வந்து காலையில வந்து பாப்பாரு. அது ஃபர்தரா என்ன பண்ணணும், உறுதித்தன்மை செக் பண்ணணுமா என்னங்கிறத வந்து அவர் டிசைட் பண்ணி அவர் அங்க மினிஸ்ட்ரி லெவல்ல போய் கண்டிப்பா அதுக்கு ஒரு கண்டிப்பா இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது கண்டிப்பா அதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்க.
அப்ப நாங்க பிரச்சனை பண்ணாதான் பண்ணுவீங்க.
அப்படி கிடையாது சார். இது ரெண்டு செகண்ட் டைம் எங்களுக்குமே அது ஒரு பெரிய விஷயம் தான்.
அதை ஃபஸ்ட் டைம் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு கேட்குறோம். செகண்ட் டைம் ஃபஸ்ட் டைம் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
ஃபர்ஸ்ட் டைமும் ரிப்போர்ட் பண்ணி இது பொதுவா
வெறும் ரிப்போர்ட்டு தான்.
நீங்க வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த பாலம் வந்து இதுல மட்டும் டேமேஜ் ஆகல, கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா இன்னும் நிறைய இடம் பள்ளமா விழுந்திருக்கு.
இப்போ
அதுல அந்த ஏகேன்னு ஒரு கடை இருக்கு, அது பக்கத்துல ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா திரும்ப கொத்து தாழ்ந்து நிற்கும். ஒரு இடத்துல இல்ல அந்த பிரச்சனை, பல இடங்கள்ல அந்த பிரச்சனை தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இது இதோட நிக்க போறது கிடையாது. நீங்க இன்னைக்கு பேசுற இதோட நிக்க போறது கிடையாது, திரும்பவும் இது வரும். அப்ப மீண்டும் இது எங்களுக்கு வரக்கூடாது.
பாலம் வந்து மொத்தத்திலே வலு இழந்துட்டு வாகனங்கள், கனரக வாகனங்கள் போய் போய் மொத்தத்திலே.
காரணம் என்னன்னா, அதிகனரக வாகனங்கள்ல இந்த டாரஸ் லாரிகள்ல இந்த கனிம கடத்தல இந்த பாலம் வழியா அனுமதிக்கிறது.
ஏன்னா டாரஸ் லாரி கொண்டு போறதுக்கு தான் அந்த பாலமே போட்டது.
அப்படிதானே?
இல்ல, இதுல என்ன முக்கியமான பிரச்சனைன்னு தெரியுமா? நீங்க பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸ் தான் இதுல முக்கியமான பிரச்சனை. நீங்க அங்கங்க வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி வச்சுட்டு போறீங்கல்ல, அதுல எல்லா வண்டியும் இந்த பஸ் உள்பட போகும்போது நீங்க அதுல நின்னு பாருங்க, பயங்கரமா வைப்ரேட் ஆகும் வண்டி அடிச்சடிச்சு போகும்போது.
பாலம் கட்டினவங்க என்ன சொல்றாங்கன்னா 2 வருஷம் தான் எங்க பொறுப்பு, அடுத்த வந்து மாநில அரசுக்கு பொறுப்புன்னு சொல்றாங்க. அப்ப இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு தான் பொறுப்பு. அப்ப இப்ப இருக்கிற கவர்மெண்ட் ஒழுங்கா பராமரிக்கல. அப்ப இப்ப இருக்கிற கவர்மெண்ட் அதை தடுத்திருக்கணும்.
இப்பதான் சார் அதுக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க.
அதானே சரிதானே? இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பொறுப்பு இதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் தானே இப்ப பராமரிக்கிறது பொறுப்பு.
இப்பதான் நாளைக்கு டெண்டர் வச்சிருவாங்க. இல்லை சார், நான் நேஷனல் ஹைவே பாலம் வந்து
அப்புறம் இந்த பாலம் இப்போ அவங்க தான் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு தான்
என்னாச்சு?
தேசிய நெடுஞ்சாலை NH 47 47 தானே இது?
நேஷனல் ஹைவே தேசிய. ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போ ஒன்றிய அரசு தான்.
கான்ட்ராக்டர் மெயின்டெனன்ஸ் 4 வருஷத்துல முடிஞ்சிருச்சு சார்.
சரி. ஆ ஆ
2022ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் 2023, இப்போ 24ல அது மெயின்டைன் பண்றதுக்கு நாங்கள் ஃபண்டு கேட்டுட்டே இருந்தோம்.
ஆ
இப்போதான் அதுக்கு அப்ரூவல் ஆயிருக்கு. நாளைக்கு டெண்டர் வச்சிருவாங்க ஒர்க்குக்கு. நாங்கள் வந்து டெண்டர் வச்ச உடனே நாங்கள் இந்த பைப்பெல்லாம் வந்து கிளியர் பண்ணி எல்லாம் சரி பண்ணணும்னு இருக்கோம். அதுக்கப்புறம் ரோடு வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக ரீலே
ரோடை மட்டும் நீங்க இது போடுவீங்க.
சும்மா இருங்கடா, நிக்கட்டு, சும்மா இரு.
அதுக்கப்புறம்
ஏன்னா திரும்பவும் இந்த வெயிட் வண்டி போகும்போது திரும்பவும் இந்த மாதிரி பள்ளம் வரதானே செய்யும்.
அது வண்டியை வந்து தடை பண்ணுவோம்.
ஏமா நீங்க வந்து உங்க சைடுல உள்ள ஒரு ரிப்போர்ட்டை ஸ்ட்ராங்கா கொடுங்க.
அதை செய்யுங்க.
என்ன அப்படின்னா, இந்த கனிம வள கடத்தல் வாகனம் இருக்குல்ல, அதிகனகர வாகனங்கள்ல ஓவர்லோட்ல இங்க இருந்து கேரளாவுக்கு கடத்தக்கூடிய வாகனங்கள் அத்தனை இரவு நேரத்துல இந்த பாலம் வழியா தான் போயிட்டு இருக்கு. அந்த பாலத்துல அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமா போயிட்டு இருக்கு. 40 டன் அவன் 80 டன் வரைக்கும் கொண்டு போறான். ஒரு 80 டன் 90 டன் வரைக்கும் கொண்டு போறான். இது இந்த பாலம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. ஒரே ராத்திரிக்குள்ளாடி பள்ளம் விழுந்துருது, அடியிலையும் பொத்துருது, கீழே விழுந்துருச்சுன்னா யாரு பொறுப்பு இருக்கிறது? எனவே நீங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை எப்படி கொடுங்கன்னா, இந்த பகுதி வழியாக கனிம வள கடத்தல் லாரி எக்காரணம் கொண்டு இயங்கக்கூடாது. இது வந்து எங்களுடைய உறுதியான ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க முன்மொழிங்க, சரியா? முதல்ல வந்து வியாதி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த வியாதிக்கான மருத்துவம் செய்யணும். இங்க உள்ள வியாதி என்னன்னா, அதிகனகர வாகனங்கள்ல ஓவர்லோட்ல இங்கிருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்துறதா இந்த பாலத்துக்கான பாலம் பாதிக்கப்படுறதுக்கான காரணம். அப்போ அந்த இனிமேல் இந்த பேட்ச் ஒர்க் எல்லாம் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி இதை சரி பண்ணுங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்துன்னா, மேற்கொண்டு இந்த பாலம் சேதமடையாம இருக்கிறதுக்காக இனி இந்த பகுதியில கனிம வள கடத்தல் லாரிகளை பேன் பண்ணணும், தடை செய்யணும்.
அப்படி இதுல போகும் பட்சத்தில் நாங்க மிகப்பெரிய அளவில் இதுல வந்து தடை.
இதுதான் கோரிக்கை. கோரிக்கை. இது சார்பா நாங்க கையெழுத்து இயக்கம் பண்ணாலும் பண்ணலாம். பொதுமக்கள் சார்பிலையும் நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் உங்களுக்கு வந்து வலுவான சப்போர்ட் நாங்க தரோம். இந்த கோரிக்கை மட்டும், இந்த கோரிக்கை வலியுறுத்தி பண்ணுங்க அப்படின்ட்டு, சரிங்களா?
இல்ல சார், கான்ட்ராக்ட் டிசைன் பண்ணது எல்லாமே ஒரு பிரைவேட் கன்சல்டன்ட். அவங்கள்ட்ட எவ்வளவுக்கு நீங்க டிசைன் பண்ணீங்கன்னு கேட்டு அதை வச்சு நீங்களே எழுதித்தாங்க.
இல்ல, அது ரெஸ்பான்சிபிலிட்டி யாருங்க? பிரைவேட் பண்றாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தானே.
Correct. Full and full privatisation consultant வச்சு பண்ணதான்.
அது பிரைவேட் பண்றாங்க, பட் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு?
டிபார்ட்மெண்ட்ல இருந்து பண்ணவே இல்லை இந்த பாலத்தை.
அப்ப இது அரசுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
அரசுக்கு பொறுப்பு உண்டு கண்டிப்பா.
அப்புறம்
அரசு தான் டைரக்டா கொடுத்துருக்கு.
அப்புறம் இப்படி
அரசுட்ட நாங்க என்ன வலியுறுத்துறோம் அப்படின்னா,
கண்டிப்பா நீங்க சொல்றத ரிப்போர்ட் ஆட்டு கொடுத்து இதுல வழி இவ்வளவு லோடு தான் போக முடியும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் நான் கண்டிப்பா
ஒரு ரிப்போர்ட் தெளிவாக கொடுங்க. கனிம வள கடத்தல் லாரிக்காக இந்த பாலம் போடப்படல. கனிம வள கடத்தல் லாரி இந்த பாலம் வழியா போகக்கூடாது.
கண்டிப்பா.
கேரளாவுக்கு இங்க இந்த கனிம வளங்கள் கொண்டு போறாங்கல்ல, அது போகக்கூடாது. அதை மட்டும் தடை பண்ணாலே இந்த பாலம் வந்து உறுதியோட இருக்கும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
அதை லாரி பிளாக் பண்ணிருக்கோம்.
அவங்க இருக்கிற உள்ள
டாரஸ்
லாரி இயங்கக்கூடாது.
இருக்கிறவங்க
லாரி வெளி லாரி வர
உள்ள இருக்காங்க எங்க சூப்பர் இன்ஜினியர்.
சரி, அவர் யார் வேணாலும் இந்த ரிப்போர்ட் நீங்க ரெப்ரஸன்டேட்டிவா வந்தீங்க, உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட கோரிக்கை சொல்றோம்,
இதுதான் பிரச்சனை.
கண்டிப்பா சார்.
சரிங்களா? சரி.
அடுத்த விட மாதிரி கண்டிப்பா அன்னைக்கு.
மாதிரி நடக்காது கண்டிப்பா. இதுக்கான
அன்னைக்கு மாதிரில பெர்மனன்ட் சொல்யூஷன் எங்களுக்கு நிரந்தர தேவை வந்து எங்களுக்கு நிரந்தர தீர்வு.
இல்லை, அன்னைக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்துருந்தீங்க? இருங்க இருங்க இருங்க. அண்ணா, ஃபர்ஸ்ட் டைம் உடஞ்சப்ப என்ன ரிப்போர்ட் கொடுத்துருந்தீங்க? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இது கனரக வாகனங்கள் போகாமல் இருக்கிறது இனி நான் ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்கல்ல.
ஆமா
அப்போ ஃபர்ஸ்ட் டைம் உடஞ்சப்பவே எல்லா கட்சிக்காரங்களும் சொன்ன விஷயம் இந்த விஷயம் தான் சொன்னாங்க, கனரக வாகனங்கள் போகுது அப்படின்னு.
ஆமா.
ஆனால் நீங்கள் இனி தான் கொடுக்க போகிறோம்னு சொல்கிறீங்க.
ஆனா
அப்போ ஃபர்ஸ்ட்டு சொன்னப்போ கொடுக்கலையா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க வந்து இந்த ஸ்டெபிலிட்டியை செக் பண்றதுக்காக கொடுத்தோம்.
செக் பண்ணாங்களா?
செக் பண்ணல, அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அது பெரிய ஐஐடில இருந்து வரணும் எல்லாரும் வந்து அதுக்கான இது.
அது எவ்வளோ மாதம் எடுக்கும்? இல்லை, அவன் ஏன்னா வெயிட் நேரம் ஆகும்னு சொல்கிறீங்க.
இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடக்கும்.
அந்த நேரத்தில் ரெண்டாவது வாட்டி உடஞ்சிருக்கு. அப்போ இனி மூணாவது வாட்டி உடையறதுக்கு முன்னாடி வருவாங்களா இல்லையா?
உங்களுக்கு லெபார்டரி கவர்மெண்ட் சைட்ல இருந்து லெபார்டரி கிடையாதா?
லெபார்டரி இந்த
இல்லை இல்லை அது இல்லை, அது
இல்ல இல்ல, லெபார்டரிஸ் தான் வந்து செக் பண்ணுவாங்க.
மாதிரி லெபார்டரிஸ் இருக்கு.
லெபார்டரிஸ் இல்லையா உங்களுக்கு?
அது வந்து எக்ஸிகியூஷன் டைமும் நம்ம செக் பண்றதுக்கு இருக்கு.
இல்லை மேடம், நீங்க இதுல வந்து ஒரு கோர் டெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சருடைய ஸ்டெபிலிட்டி என்னன்னு தெரியும், டியூரபிலிட்டி எல்லாமே தெரியும்.
கரெக்ட் சார். கோர் டெஸ்ட் நம்ம இப்போ எல்லா டெக்லயும் எடுக்கணும்.
நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கான்ட்ராக்ட்ல இருந்தவன் தான், சரியா?
இப்போ எல்லா டெக்லயும் எடுக்கணும்ல சார் கோர் அப்படின்னா.
இல்லை, நீங்க என்ஹெச்ல இருக்கிறவங்களும் ஸ்டேட் ஹைவேல இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டியோ டியூரபிலிட்டியோ செக் பண்றதுக்கான ஒரு லெபார்டரி ஃபெசிலிட்டிஸே இல்லைன்னா
ஆக்சுவலி இனிமே வந்து நம்ம நான் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் தான் சார் பண்ண முடியும். டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் பண்றது, கோர் எடுத்து பண்றதெல்லாம் வந்து கஷ்டம். நம்ம நான் டிஸ்ட்ரக்டிவ் அதை டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணணும், அதுக்கானது அதான் ஃபெசிலிட்டி கிடையாது.
சரி, அதுக்குள்ளதாவது உங்கள்ட்ட இருக்கா? ஃபெசிலிட்டியும் கிடையாது கிடையாது.
அது வந்து ஐஐடில இருந்து எல்லா
அப்போ இது என்ன கவர்மெண்டா இருக்கிறாங்க இவங்க? என்ன டிபார்ட்மெண்ட்னு கேட்குறேன்.
சரி பண்ணிடுவாங்க சார்.
அதாவது நீங்க ஒரு வருஷத்துக்கு இல்ல, ஒரு வருடத்துக்கு நீங்க கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து இந்த சாலைகள் எல்லாம் பராமரிக்கிறவங்களுக்கு அந்த சாலையினுடைய ஸ்டெபிலிட்டியோ இதெல்லாம் செக் பண்றதுக்கான ஒரு உபகரணம் இல்லாம ஒரு குறைந்தபட்சம் நீங்க பிரைவேட் லெபார்டரியாவது ஹையர் பண்ணி இருக்கணும்ல ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல, எதுவுமே இல்லாம அப்போ இது வரைக்கும் நீங்க போட்ட பாலங்கள் சாலைகள் எதுவுமே செக் பண்ணாம அப்படியே மக்கள் பாட்டுக்கு கண்மூடித்தனமா போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல சார், இந்த பாலம் ஓபன் பண்ணும்போது வந்து செக் பண்ணாங்க. எல்லாமே செக் பண்ணி ஸ்டேபிளா இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ஆமா அதாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 வாட்டி இது வந்து 4வது வாட்டி நடக்கும். அந்த 3 வாட்டி இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த உறுதித்தன்மையை இந்த பாலத்தோட ஸ்டெபிலிட்டியை செக் பண்ணல. பேட்ச் ஒர்க் நீங்க சொன்ன போல பேட்ச் ஒர்க் தான் போடும். எகைன் இந்த டெண்டர் வந்து நீங்க போட போறது பேட்ச் ஒர்க் டெண்டர் தான் போட போறீங்க, சரிதானே? அதுக்கான டெண்டர் தான் நீங்க போட போறீங்க. இந்த ஸ்டெபிலிட்டிக்கு இதனுடைய உறுதித்தன்மைக்கு உள்ள இதனுடைய உறுதித்தன்மைக்கு நீங்க வந்து அதுக்குள்ள சான்றிதழ் அந்த ப்ராசஸ்க்கு நீங்க போகல.
அதுல இல்ல, டெண்டர்ல ப்ராசஸ் இல்ல.
அப்ப திரும்பவும் நீங்க பேட்ச் போட்டீங்கன்னா திரும்பவும் இதே இதுல வந்து நிற்கும். இதுல
எனக்கு
ஏற்கனவே பேட்ச் போட்டிருக்க ஒர்க் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த இடத்த பாருங்க. இப்போ வந்து அது ஒரு இன்ஸ்டபிலிட்டி தான் இருந்துட்டு இருக்கு. அது வந்து பள்ளமாக தான் இருந்துட்டு இருக்கு. அது கீழே பாருங்க, கீழே வந்து அது உடஞ்சி தொங்குற மாதிரி தான் ஒரு சைஸ் இருந்துட்டு இருக்கு. அது வந்து பள்ளமாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த லாரி ஓடுறது தான். கனிமலை கடத்த லாரி ஓடுறது அது வந்து நிற்காது உங்களால. நீங்க இந்த லாரி இதில் பேன் பண்ணுங்க, நம்பர் 1. ரெண்டாவது இதை வந்து கிளியர் பண்ணுங்க, சரி பண்ணி தாங்க. மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடக்காத அளவில் நீங்க வந்து முன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
இன்னும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கேட்கிறேன். நம்ம எல்லா கான்ட்ராக்ட்லயும் வந்து டிஃபெக்ட்ஸ் லியபிலிட்டி பீரியட் வைக்கிறோம் இல்லையா?
உங்கள் நேஷனல் ஹைவே என்ஹெச்சுக்கும் ஸ்டேட் ஹைவேக்கும் டிஃபெக்ட்ஸ் லியபிலிட்டி பீரியட் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாலும் எவ்வளோ மாதம் எவ்வளோ வருஷம் கொடுத்துருக்கீங்க? இப்போ நான் வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறேன், இந்த ரோடை வந்து ஃபுல்லாக நான் ரீ தார் பண்ணுறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு டிஃபெக்ட்ஸ் லியபிலிட்டி பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பீரியடுக்குள்ளாடி வரக்கூடிய எல்லா டேமேஜஸையும் நான் ரெக்டிஃபை பண்ணணும். அது எவ்வளோ மாதம் எவ்வளோ வருஷம் கொடுத்துருக்கு?
4 வருஷம்.
இல்லை இல்லை, அது நீங்கள் ஸ்டார்டிங்கில் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறோம் இல்லை, அதுக்கப்புறம் அதில் டிஎல்பி நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா?
அவங்க பண்ணல, இது வரைக்கும் பண்ணல, டெண்டரே போடல.
இல்லை, டெண்டர் போட்டால் அது ஒரு கண்டிஷன் இருக்கும் இல்லையா?
அதான் சொல்லிட்டு டெண்டர் போடும்.
ஆமா, அது வந்து 3 இயர்ஸ்.
3 இயர்ஸ் கொடுப்பீங்க. அப்போ 3 இயர்ஸுக்குள்ளாடி சின்ன ஒரு மெயின்டெனன்ஸ், ஒரு 6 மாசத்துல சின்ன இடத்துல ஒரு கிராக் விழுந்தாலும் ஒரு ஹோல் விழுந்தாலும் இமிடியேட் அவங்க வந்து பண்ணணும் இல்லையா? பண்ணுற அந்த ஹோலை மட்டும் பண்ணக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் அவங்க வந்து மில்லிங் பண்ணி அந்த இடத்த ஆஸ்பால்ட் பண்ணணும். கரெக்டா? நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கிளியராக மென்ஷன் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. இதுக்கு மேலே இந்த பாலத்தில் வந்து சின்ன ஒரு டாரில் சின்ன ஒரு ஓட்டை விழுந்தா கூட பெரிய அளவு பிரச்சனை பண்ணும். ஏன்னா எங்கேயுமே நீங்கள் வந்து அந்த டிஎல்பி பீரியடை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறது இல்லை. கான்ட்ராக்டர் போட்டு காசை வாங்கிட்டு போகிறான், நீங்கள் அதை அப்படியே விட்டுறீங்க. அது 6 மாசத்துல உடஞ்சிருது. அவனுக்கு 3 வருஷம் ரிப்பேரிங் இதுக்கு வந்து இருக்கான். அப்போ